டெல்லியில் இருக்க குளிருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச மாதிரியே இருக்குது எந்நேரமும். ரொம்ப சில்லுன்னு ஆயிடுச்சுங்க கிளைமேட்டு. காலையிலலாம் எந்திரிக்கவே முடியல.
நெக்ஸ்ட் மந்த்து இன்னும் அதை விட அதிகமாக இருக்கும். குளிர்னால பொல்யூஷனும் அதிகமாக இருக்குங்க. இப்போ டின்னர் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆலும் ஆலு சப்ஜியும் தான் பண்ண போகிறேன். ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நாளாக கடுகெண்ணெயில் சமைக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. மோஸ்ட்லி இங்கே வந்து நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் கடுகெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க அதிகமாக. நான் வந்து சாப்பிட்ருக்கேன், எனக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ஆயிலுக்கும் இந்த ஆயிலுக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஆயிலுங்க, யூஸ் பண்ணி பாருங்கள். ஹஸ்பண்ட் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்களே இன்றைக்கி செஞ்சுட்டோன்னு தாலும் அதில் தான் பண்ணேன், ஆலு சப்ஜியும் அதில் தான் பண்ணேன். சிம்பிளாக ஈஸியாக பண்ணுற ஆலு சப்ஜி தாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. ரொம்ப இன்க்ரீடியன்ஸும் தேவைப்படாது. வெறும் உருளைக்கிழங்கு, வெங்காயம், நார்மலாக யூஸ் பண்ணுற மசாலா மட்டும் தான் போட்டு பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பெரிய வெங்காயத்தை எடுத்து நெட் நெட்னாக கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்துக்கிட்டு அதே கட் பண்ணி வெங்காயம் வதங்கினோன்னே உருளைக்கிழங்கு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது ஃப்ரை ஆனதும் மசாலா உப்பெல்லாம் சேர்த்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வதக்கினேன். நல்லா வெந்துருச்சு. வேறு எதுவுமே போட வேணாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த தால் கூட சாப்பிட்றதுக்கு இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.